அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். தமிழ்நாடு இலக்கிய பேரவையினுடைய தலைவர் அவர்களும் இந்த விழாவிற்கு தலைமை உரை ஏற்றி அருமையான கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட பொன்முடி சுப்பையண்ணா அவர்களே, இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை புரிந்த எனது அண்ணன், அவரை சி சுப்பிரமணியம் என்று சொன்னால் ஒரு சிலருக்குத்தான் தெரியும். CS என்று சொன்னால் தமிழகம் எங்கும் தெரியும், டெல்லி வரை தெரியும். அவர் சிறந்த தமிழாசிரியர், பேராசிரியர். நமது பாரதியார் பல்கலைக்கழகத்தினுடைய பதிவாளராக சிறப்பாக பணியாற்றிய காரணத்தினால் அவருக்கு தஞ்சை பல்கலைக்கழகத்திலே துணைவேந்தர் பதவி வந்து அதையும் சிறப்பாக பணியாற்றி நற்பெயரை பெற்றவர். இதற்கு அப்பால் ஒரு முகம் இருக்கிறது அவருக்கு. தொடக்கப்பள்ளி ஆசிரியர் முதல் பல்கலைக்கழக ஆசிரியர் வரை அவர் ஒரு கலங்கரை விளக்கம். அவர் இன்று பேராசிரியர்களெல்லாம் நல்ல ஓய்வூதியம் பெறுகிறார்கள் என்று சொன்னால் முழு பங்கு அவரையே சாரும். அப்படிப்பட்ட பல போராட்டங்களை நடத்தி அவர் இன்று தமிழ் இந்த புத்தக வெளியீட்டு விழாவிற்கு வருகை புரிந்தது எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. இந்த விழாவில் அமர்ந்திருக்கின்ற வாழ்த்துரை வழங்கிய அனைவருக்கும், இந்த விழாவிற்கு கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் நன்றினை கூறி, இந்த புத்தகத்தை மேழி பிடிக்கும் கை என்ற புத்தகத்தை அண்ணா அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அதே போலதான் அண்ணாவுக்கும் குழந்தைசாமி அண்ணா என்றால் தெரியாது, VK அண்ணா என்றால் தான் தெரியும். எங்கள் ராமகிருஷ்ணா கல்லூரியிலிருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. டாக்டர் VK அண்ணானா தான் தெரியும். அந்த கோஆபரேஷன் நான் தமிழ் புலவர்கள், தமிழிலே ஆர்வமிக்கவர்கள், தமிழிலே கரை கண்டவர்கள் எல்லாம் இங்கே இருக்கிறீர்கள். நான் தமிழை பற்றி பேசுவதற்கு இல்லை. ஆனால் 1-2 நிகழ்ச்சிகளை அண்ணா தமிழுக்கு இப்போ பணியாற்றியிருக்காரு. அதை விட அவர் கல்லூரியில் ஆற்றிய பணியை பற்றி பேசுவதற்கு தான் வந்திருக்கிறேன். ஏன்னா தமிழ் புலமை எனக்கு சற்று கம்மிதான், அதை ஒற்றுக்கொள்கிறேன்.
அண்ணா அவர்கள் துறைத் தலைவராக இருக்கும் பொழுது எனக்கு அதுதான் இப்போ சந்தேகமாக இருக்குது. எங்கள் கல்லூரியிலே தமிழிலே எழுதக்கூடிய ஒரு துறை இருந்தால் அது கோஆபரேஷன் துறை, கூட்டுறவுத்துறையாக இருந்தது. மாணவர்கள் தமிழில் தான் அதில் பதில் எழுதுவாங்க. அவர்களையெல்லாம் அழைத்து பேசி ஆங்கிலத்தில் நீங்கள் பதில் எழுதுங்கள், உங்கள் விடையை கொடுங்கள், அவர்களை உற்சாகப்படுத்தி கூட்டுறவே நாட்டுயர்வு என்ற ஒரு பெரும் சொற்களை பயன்படுத்தி அவர்களை எல்லாம் ஆங்கிலத்திலே ஆர்வத்தை உண்டாக்கியவர். அவரால் படிக்கப்பட்ட மாணவர்கள் எல்லாம் இன்று நல்ல நிலையிலே இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஏணியாக இருந்தவர் அண்ணா அவர்கள். அண்ணா அவர்கள் ஒரு கூட்டத்தில் பேசுகிறார் என்று சொன்னால் நான் கண்டிப்பாக அங்கே இருப்பேன். ஏன்னா ஆங்கிலத்தில் பேசுவார், சரளமாக பேசுவார், இனிமையாக பேசுவார். அப்பொழுது அந்த கூட்டம் முடிந்து வந்தவொடனே நாங்கள் அண்ணா ரொம்ப நல்லா இருந்ததுன்னு நான் அண்ணாவுக்கு thanks சொல்ல போவேன். அப்போது ஒரு பேராசிரியர் வந்தார், கெமிஸ்ட்ரி பேராசிரியர். அண்ணாவை பார்த்து கேட்டார். அவர் சாருன்னு தான் கூடுவார். சார், இவ்வளோ அழகாக இங்கிலீஷ் பேசுகிறீங்களே, எங்களால் முடியலையே அப்படின்னாரு. அதுக்கு அண்ணா அவர்கள் நம்மளாக இருந்தால் என்ன சொல்லுவோம், அதெல்லாம் உங்களால் முடியாதுங்கன்னு சொல்லுவோம். அண்ணாவினுடைய பணிவை அங்கே பார்த்தேன். அண்ணா சொன்னார், நீங்கள் முயற்சித்தால் இதை விட அழகாக பேசுவீர்கள், நீங்கள் முயற்சி செய்யுங்கள், நீங்கள் பேசும்பொழுது நான் கேட்கும் அளவுக்கு மற்றவர்கள் கேட்கும் அளவுக்கு இனிமையாக பேசுவீர்கள் அப்படிங்கிற ஒரு உற்சாகத்தை கொடுக்கக்கூடியவர் அண்ணா அவர்கள். அதே போல் அண்ணாவிற்கு நிறைய மைக்கு சொந்தக்காரர். அவரிடம் பார்த்தீங்கன்னா நேர்மை, எளிமை, வலிமை, புதுமை, இனிமை, இத்தகைய இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம், பசுமை, இத்தனை மைக்கும் சொந்தக்காரர் அவர். இதனால் தான் அவருக்கு தலைமை என்ற ஒன்று அவரை தேடி வந்தது. அவர் கல்லூரியிலே முதல்வராக வேண்டும் என்பது எங்கள் கல்லூரியை பொறுத்தளவுக்கு விண்ணப்பிக்க வேண்டும். அந்த சம்பிரதாயத்திற்காகத்தான் விண்ணப்பித்தாரே ஒழிய பதவியை நோக்கி அவர் செல்லவில்லை. பதவிதான் அவரை நோக்கி வந்தது. அந்த அளவுக்கு தன்மை கொண்டவர். அதனால் அந்த தலைமை பொறுப்பை ஏற்றதனால் அவருடைய ஆளுமை திறமையை நாங்கள் உணர முடிந்தது, சுவாசிக்க முடிந்தது. சிறப்பான ஆளுமை திறமை. 2004லிருந்து 2006 மட்டும் அவர் முதல்வராக மிகச்சிறந்த கல்லூரிக்காக பேராசிரியர்களுக்காக பணியாற்றினார். அப்பொழுது நேக் கமிட்டின்னு ஒன்று வந்தது. அதில் சிறந்த அக்ரிடேஷன் பெற்று தந்தார். அதுலேயும் பாருங்க, அது முடிஞ்சோடனே அந்த நேக் அக்ரிடேஷனில் வந்த கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாம் நார்த் இந்தியன்ஸ். அவர்களிடையே இனிய எளிமையான ஆங்கிலத்திலே பேசி அவர்களையெல்லாம் வியக்க வைத்து சிறப்புரையாற்றி நல்ல ஒரு அக்ரிடேஷனை பெற்று தந்தவர் அண்ணா அவர்கள். அந்த சிறப்பு அவரை ஒரு நாள் பாராட்டும் பொழுது பாராட்டுக்குரியவர் அண்ணா அவர்கள் தான். பாராட்டை பெற்றுவிட்டு ஏற்புரை ஏற்கும் பொழுது அண்ணா அவர்கள் சொல்கிறார்கள், இந்த பாராட்டுக்கெல்லாம் நான் காரணமல்ல, என்னை சார்ந்த பேராசிரியர்கள், துறை தலைவர்கள், மேனேஜ்மெண்ட், மாணவ செல்வங்கள் இவர்களுடைய ஒத்துழைப்பினால் இது கிடைத்தது என்று அங்கேயும் அவருடைய பணிவை பார்த்து நான் நெகிழ்ந்து போனேன். அதே போல் இன்னொன்றை கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அண்ணாவுடைய பிரதர் ஒருத்தர் இருந்தார். அவர் பேர் எனக்கு தெரியாது. அவருடைய மகனை அண்ணா அழைத்து வந்து அண்ணாவுடைய வீட்டிலே வைத்திருந்து ஒழுக்கத்துடன் கூடிய கல்வியை கொடுப்பது ராமகிருஷ்ணா மிஷன் வித்யாலயா. அங்கே அவரை மேல்நிலைப் பள்ளி வரை படிக்க வைத்து பிஎஸ்ஜி கலைக்கல்லூரியிலே வேதியியல் துறையிலே இளங்கலை பட்டம் பெற்று இன்று IAS ஆபீசராக இருக்க செய்தவர் அண்ணா அவர்கள். அவருடைய குமாரவேல் பாண்டியன் அவர் நமது கோவை மாநகராட்சியிலே ஆணையராக சிறப்பாக பணியாற்றி அடுத்தபடியாக வேலூரிலே சிறந்த கலெக்டர் என்ற பெருமையை பெற்று இன்று அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் ஹார்டிகல்ச்சர் டைரக்டராக சிறப்பாக பணியாற்றுகிறார் என்றால் அண்ணாவினுடைய வளர்ப்பு முறை. இன்னைக்கு அந்த வித்யாலயத்தில் ஒரு IAS படித்தவர் ஆயிருக்கிறார் என்றால், ஆக்கப்பட்டவர் ஆகியிருக்கிறார், முதல் மாணவர் அவர் ஆக்கப்பட்டவர் என்றால் அண்ணா அவர்கள் தான். இத்தனை பெருமையும் கல்வியை சார்ந்தது. அண்ணாவுக்கு உதவி செய்கிற மனப்பான்மை அதிகம். அண்ணா அவர்கள் முதல்வராக இருக்கும் பொழுது இத்தனை பாராட்டுகளை பெற்றாலும் பாராட்டு வந்து நம்ம மீது விழுகிறதே என்று அவர் மயங்கியதில்லை. அண்ணா அவர்கள் முதல்வராக இருக்கும்போது எங்கள் கல்லூரியிலே ஒரு நிகழ்வு, அது எனக்கு ஆனால் அந்த நிகழ்வில் அண்ணாவோடவே இருந்தவன் நான். இரண்டு பேராசிரியர்கள் இன்டர்நேஷ்னல் செமினார் டெல்லியிலே நடக்குது. பேராசிரியர் செந்தில்குமார், பேராசிரியர் செல்வராஜ்.
அவர்கள் இருவரும் இந்த மாதிரி டெல்லிக்கு போகணும்னு சொன்னாங்க. அவர்களை சென்று நல்ல பிரசன்டேஷன் கொடுத்துட்டு வாங்க என்று ஊக்கப்படுத்தி அனுப்பி வைத்தார்கள். அவர்கள் இருவரும் சென்று நல்ல பிரசன்டேஷனை கொடுத்தார்கள். அருமையானது என்ற கமெண்ட்ஸும் வந்தது. அவர்கள் அந்த கருத்தரங்கை முடித்துவிட்டு உடனே வந்திருக்கலாம். அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், இவ்வளோ தூரம் டெல்லிக்கு வந்துட்டோம், ஹரித்வார் என்ற இடத்துல கங்கை, ஹரித்வார் ரிஷிகேசியில் கங்கை உற்பத்தியாகி ஒரு 200 கிலோமீட்டர் தள்ளி ஓடுகின்ற இடம், அதிலே குளித்து விட்டு போகலாம் என்று ஒருவர் கரையில் இருக்க இன்னொருவர் குளிக்க சென்றிருக்கிறார். அவரை தண்ணி அடித்து செல்கிறது, காப்பாற்றுங்கள் என்றவர் இவரும் குதித்து விட்டார். அந்த இருவருமே தண்ணியில் அடிக்கப்பட்டு இறந்து விட்டார்கள். சோக செய்திதான். அதை கேட்டவுடன் அண்ணாவும் அதை கேட்டு இன்னைக்கு அடுத்த நாள் காலையில் நான் அண்ணாவோடு இருந்தேன், அண்ணாவோடே சென்றேன். முதல்ல போய் அவங்க வீட்டுக்கு ஆறுதல் கூறினார்கள். ரெண்டு வீட்டுக்குமே போய் ஆறுதல் சொன்னார். ரொம்ப இளம் வயது, அவங்க இருந்தாங்கன்னா இன்னும் சர்வீஸில் இருந்திருப்பாங்க. அந்த நிகழ்ச்சியை இன்னும் என்னுடைய மனதில் அண்ணாவினுடைய ஆளுமை, அண்ணாவினுடைய உதவி கரம் எப்படி இருந்தது என்பது மறக்க முடியவில்லை. அந்த வேதனையிலும் அண்ணா கலங்கவில்லை. வந்தார். உடனே ஒரு ஏற்பாடு செய்து அவங்க சொந்தக்காரர் ஒரு சிலர் டெல்லி போனாங்க. நம்ம யாராவது ஒருத்தர் போகணுங்க, இல்லைன்னா நானாவது போகிறேங்க அப்படின்னாரு அண்ணா. அப்போ பேராசிரியர் ரவிச்சந்திரன், அண்ணா நான் போயிட்டு வர்றேங்கண்ணா அப்படின்னு அவருக்கு ஃப்ளைட் ஏற்பாடு செய்து அத்தனையும் செய்து அவரை அனுப்பி, பாடி 2-3 நாளாகி கிடைக்கல. சிரமப்பட்ட காலத்தை அந்த குடும்பத்திற்கும் நிர்வாகத்திற்கும் எந்த ஒரு சட்ட சிக்கல் இல்லாமல் பேராசிரியர்களெல்லாம் மிக மனவேதனையுடன் இருந்தபோது ஆசிரியர்களை அழைத்து கூட்டம் கூட்டி மிக சிறப்பாக அந்த வருத்தத்திலிருந்து மீட்டு எடுத்தவர் அண்ணா அவர்கள். அதனால் அண்ணா அவர்களே இப்போ சுப்பையண்ணா அவர்களையும் CS அண்ணா அவர்களையும் தேடி செல்கிறார்கள் என்று சொன்னால், அவர் வெளியிடுகின்ற புத்தகத்தில் ஒரு தவறு கூட இருக்கக்கூடாது என்ற எண்ணத்திற்காக தேடி செல்கிறார். அவர் எதையும் தேடி சென்றதை நான் 1982லிருந்து அண்ணாவோட பழகிட்டு இருக்கேன். ஒரு ரசிகர் மன்றம் அண்ணா ஆரம்பித்தா அதில் முதல் ரசிகன் நானாக தான் இருக்கேன். அந்த அளவுக்கு அவர் மேல் எனக்கு ஈடுபாடு உண்டு.
அவர் பார்த்தீங்கன்னா VK அண்ணா என்னும் தமிழ் மன்னன் பெயரை சொன்னால் கல்லும் முள்ளும் மலரும் மல்லிகை மனம் வீசும். அந்த அளவுக்கு இப்பொழுது தமிழ்நாட்டம் அவரிடம் வளர்ந்திருக்கிறது. நான் நிறைய நேரம் எடுத்துக்கொள்ள கூடாது என்று கருதுகிறதனால் அண்ணா அவர்கள் இன்னும் நிறைய புத்தகங்கள் எழுத வேண்டும், இன்னும் பல்லாண்டு. அப்புறம் இந்த இத்தனை மையம் இருந்ததுனால தான் அந்த எல்லா உண்மை, நேர்மை, எளிமை, வலிமை, புதுமை இதெல்லாம் இருந்ததுனால அந்த மையெல்லாம் சேர்ந்து இந்த மைகளுக்கெல்லாம் சேர்ந்து ஒரு மை அவருக்கு கொடுக்கணுமே அப்படின்னு நினைத்தது. அதுதான் அவருடைய இளமை. அவரை பார்த்தீங்கன்னா நான் கல்லூரியில் சேரும் போது எப்படி இருந்தாரோ அண்ணா, இன்றைக்கி அப்படியே இருக்கார். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதே தோற்றத்துடன் 100 ஆண்டுகள் வாழ வேண்டும், இன்னும் 100க்கும் மேற்பட்ட புத்தகங்களை எழுத வேண்டும் என்று கூறி, அப்புறம் அண்ணா கிட்ட ஒன்று இருக்குது, நாங்கள் பார்த்துருக்கோம். என்னன்னா, பறவையை கண்டான் விமானம் படைத்தான், பாயும் மீன்களை கண்டான் படகினை படித்தான், எதிரொலி கண்டான் வானொலி படித்தான், எதனை கண்டான் மதங்களை படித்தான். அண்ணா கிட்ட 2 மதம் இருக்கு எனக்கு பிடித்த மதம். சம்மதம். சம்மதம்னு சொல்லிட்டாருன்னா தாமதம் செய்ய மாட்டார். அந்த ஃபைலாகட்டும், இந்த புத்தகத்தை இங்கே எழுதணும்னு ஒரு சம்மதத்தை நம்ம தலைவர் சுப்பையண்ணா அவர்களிடம் சொல்லிவிட்டு வந்துவிட்டால் தாமதமின்றி எழுதி விடுவார். இந்த 2 மதமும் அவர்கிட்ட இருக்கு. அதனால் இந்த விழாவில் என்னை அழைத்து எனக்கும் முதல் பிரதியை என்னுடைய தலைவர் CS மூலமாக வழங்கியதற்கு முதலில் அண்ணா அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொள்கிறேன். அதே மாதிரி ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா நாம கண்டுபிடிக்கல, பிரிட்டிஷ்காரன் அவன் கண்டுபிடிச்சதை சொல்கிறேன். C SHE, அந்த எஸ் எடுத்துட்டோம்னா he, S for சக்சஸ்ன்னு சொல்லலாம். அண்ணாவுனுடைய ஒவ்வொரு சக்சஸுக்கும் முன்னாடி இருப்பவர்கள் அக்கா அவர்கள். அதனால் தான் அண்ணா அவர்களால் இவ்வளோ கவிதைகளையும் புத்தகங்களையும் எழுத முடிகிறது. அண்ணா அவனுடைய பழகி பார்த்தால் தான் தெரியும், மிக இனிமையானவர். அவர்கிட்ட இன்னொரு, அவரை பார்த்து நிறைய விஷயங்கள் நான் மனசில் வச்சிருக்கேன். ஒரு எக்ஸாம்பிளாக இருப்பார். இன்னைக்கு எங்கள் கல்லூரியிலே அவர் சார்ந்த துறையில் மாத்திரம் அத்தனை சீட்டும் ஃபுல்லாக இருக்குது. இப்போ கல்லூரியின் முதல்வர் முத்துசாமி வந்திருக்கார், எப்படி அட்மிஷன் இருக்குன்னு கேட்டோம். எல்லாத்துலேயும் சிங்கிள் டிஜிட்னா அண்ணாவுடைய துறையில் மாத்திரம் ஃபுல் வர்றவங்கள திருப்பி அனுப்புகிறோம். அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், அண்ணா அந்த துறையில் பல புத்தகங்கள், இது இப்போ தமிழ் புத்தகம் எழுதிட்டு இருக்கார், அப்போ பாட புத்தகங்கள் எழுத ஆரம்பித்தார். இன்றளவும் நிறைய பல்கலைக்கழகத்தில் அந்த புத்தகங்கள் இருக்கின்றன, தன்னாட்சி கல்லூரியிலே இருக்கின்றன. அந்த புத்தகங்களை எளிமையான ஆங்கிலத்திலே மாணவர்கள் புரியும்படி எழுதியிருக்கிறார். அவருடைய ஆற்றல்களை பற்றி பேசினால் பேசிக்கொண்டே இருக்கலாம். கடலுக்கு கரையில்லை, மலைக்கு உச்சி இல்லை, பூமிக்கு வானமே இல்லை. அண்ணாவினுடைய தமிழ் ஆற்றல், நினைவாற்றல், பேச்சாற்றல், எழுத்தாற்றல் இவற்றிற்கெல்லாம் எல்லையே இல்லை. அவர் மீண்டும் மீண்டும் புத்தகங்களை எழுத வேண்டும் என்று கூறி இந்த நல்ல வாய்ப்பினை கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ஐயா அவர்களுக்கு நன்றி. ஐயா அவர்களுக்கு சிறப்பு.